இவன் ஏன் அழுதுட்டு இருக்கா? உமா, ஏன் உமா,
ஆ என்னங்க?
அவன் ஏன் அழுதுட்டு இருக்கா? பிள்ளை வர தடவிக்கிட்டே அழியா, அவனுக்கு எதுவும் காய்ச்சல் அடிக்கோ?
காசெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு என்ன நாள்?
ம், என்ன நாளு? செவ்வாய்க்கிழமை.
ம் செவ்வாய்க்கிழமை எங்களுக்கு தெரியாதுல. நம்ம பிள்ளைக்கு இன்னைக்கு ஒரு வயசுங்க, பிறந்த நாள்.
ஐயா ஆமா பத்தியா, அதை மறந்துட்டேன் பாரு. இந்த மாசம் தொடங்கணும்னே ஞாபகம் இருந்துச்சு, அப்படியே நாலு ஒவ்வொன்னா போக போக மறந்துட்டேன். இன்னைக்கு தானோ, அதுக்கு ஏன் அழுதுட்டு இருக்கா உமா? சந்தோஷப்படக்கூடிய செய்தி தானே இது.
எங்க நான் கவலையில அழல. ஒரு வயசு ஆயிட்டு நம்ம புள்ள பெரிய பையன் ஆயிட்டாம்ல, அதை நினைச்சு அழுதுட்டு இருக்கேன். இன்னும் ஒரு வருஷம் போனா பெரிய ஆள் ஆயிருவாரு. அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம மடியில படுத்து கிடப்பானா, இல்ல நம்ம கூட தான் இருப்பானா? மாறி கனிய மாதிரி ஆயிட்டா ஸ்கூலுக்கு போவான், வருவான், படிப்பான். அதுக்கு பிறகு நம்ம கூட இப்படி எல்லாம் பிள்ளைகள் இருக்காதுல்ல, அதை நினைச்சுதான் அழியேன்.
எப்பவுமே கேட்டடப்பா, எப்ப மூணு வயசு ஆகும், எப்ப ஸ்கூலுக்கு பத்தி விடலான்னு. இன்னைக்கு இருந்து அழுதுட்டு இருக்கா. ஒவ்வொரு நேரமும் மாத்தி மாத்தி ஒவ்வொன்னு பேசு.
ஆமா, அவன் ஏதாவது பாடுபடுத்தும் போது அப்படிதான் தோணும். ஆனா இப்ப பெரிய பையன் ஆயிட்டே இருக்கானேன்னு நினைச்சு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. சின்ன பிள்ளையா இருந்தா நம்ம கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம்ல எப்பவும்.
அதுவும் சரிதான். இன்னொன்னு வேணா பத்துக்கிடலாமா கொஞ்சத்துக்கு?
போங்க தூர, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், இவ வந்து இருந்து காமெடி பண்ணிட்டு இருக்காவ. எந்த நேரத்துல எதை பேசணும்னு கொஞ்சமாவது விவரம் இருக்கா?
அப்படியாவது நீ சிரிப்பான்னு பார்த்தேன், கூட கொஞ்சம் முறைக்கா.
ம் சிரிப்பாவ. போங்க, போய் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வாங்க.
என்னது இறைச்சி எடுத்துட்டு வரணும்?
ஆமா, எங்க அம்மா அப்பா எல்லாரும் வாரவங்க.
ஆ ஆ சரி சரி, அப்போ ஒரு ரெண்டு கிலோ இறைச்சி எடுத்துட்டு வந்துட்டா.
ஆ எடுத்துட்டு வாங்க. சிக்கன் பிரியாணி பண்ணி பக்கத்துலயும் கொடுக்கலாம்ல. இப்ப காலையில பாயாசம் வைக்கேன், மாறி குலாப் ஜாமுன் செய்யணும்.
நீ ஏன் அதெல்லாம் போட்டு செஞ்சுட்டுடக்கா? கடையில வாங்கிட வேண்டியதுதானே.
ஏங்க, நம்ம எவ்வளவுதான் கடையில வாங்கி கொடுத்தாலும் நம்ம கையால செஞ்சு கொடுத்தாதானங்க அதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கு. அதனால இந்த ரெண்டு நான் செஞ்சிருவேன். மார்னிங் இறைச்சி எடுத்துட்டு வாங்க, மத்தியானத்துக்கு இறைச்சி வச்சிருவோம்.
ஆ சரி சரி,
அரை கேக்கு சாயந்தரம் போல வெட்டிடுவோம். கேக்கு ஆர்டர்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்துட்டேன். இன்னைக்கு மத்தியானம் போல போய் வாங்கினா வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க.
நான் எங்க அம்மையை கூப்பிட்டேன் சாயந்தரம் போல வாரேன்னு சொல்லியிருக்காவ.
ஆ சரி சரி. உங்க அக்கா வீட்டுல கூப்பிட்டு பாத்தீங்களா?
கூப்பிட்டுருக்கேன், வாராளான்னு தெரியல.
சரி, வார அவ்வளோ வரலையோ, கூப்பிட வேண்டியது நம்ம கடமைல. நம்ம பிள்ளைக்கு மொத பிறந்த நாள், வந்தாலும் வராட்டாலும் கூப்பிட வேண்டியதை கூப்பிடணும்.
ஆமா, அதனாலதான் கூப்பிட்டேன்.
சரிங்க, அப்ப நான் போய் வேலையை செய்ய, அவன் தூங்கி எந்திக்கிறதுக்குள்ள நீங்க போய் எல்லா ஜாமானமும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி உமா, இறைச்சி வேற ஏதாவது வேணுமா?
வேற நான் மெசேஜ் பண்ணியேன்னு எது எது இல்லைன்னு சொல்லிட்டு நான் அடுக்கலையில போய் பார்த்தாதான் தெரியும். பார்த்துட்டு சொல்லேன்.
ஆ குலாப்ஜாம் செய்யறதுக்கு மாவெல்லாம் இருக்கா?
அதெல்லாம் போன வாரமே கடைக்கு போனோம்ல சூப்பர் மார்க்கெட்டுக்கு, அப்போ வாங்கிட்டு வந்துட்டோம்ல.
ம், அப்ப நீ முதல்லயே பிளான் போட்டு தான் இருந்திருக்கா.
ஆமா மாதிரி உங்களை மாதிரியா? கேக் வாங்க போகும்போது ஒரு பாக்கெட் முட்டாயும் வாங்கிட்டு வந்துருங்க. வரவீலுக்கு கையில ஆளுக்கு ரெண்டா எடுத்து கொடுக்கலாம்ல.
ஆ சரி உமா, போயிட்டு வரேன். மெசேஜ் பண்ணி எதுனாலும்.
ஆ சரி சரி. என் பட்டு குட்டி வினேஷ் செல்ல குட்டி. கனி என்னடி பண்ணிட்டு கிடக்கா? எம்மா தம்பிக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே இல்ல, அதுக்கு நானே கிஃப்ட் செஞ்சிருக்கேம்மா. நீயே செஞ்சியா? அம்மைக்கு காட்டு. ஏம்மா சர்ப்ரைஸ்மா, நான் சாயந்தரம் காணிக்கட்டா? வேற யாருக்கும் காணிக்கேண்டா, அம்மைக்கு மட்டும் காணி மக்களே. ம் சரி காமிக்கேன். ஆ இது இந்த பாக்ஸ் எப்படி ஓபன் பண்ணணுமா? டட்டடாய் கார்டு வந்துச்சு. இந்த கார்டெல்லாம் எங்க இருந்துட்டு எடுத்தா? எம்மா இந்த ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு இந்த பிரவீன் ஒரு மாமா வீட்ல இருந்து கார்டு கொண்டு வந்தாங்க தெரியுமா, இன்விடேஷன். அது இப்படி இருந்துச்சா, அதை எடுத்து வச்சிருக்கேன். ஓ உள்ள என்ன இருக்கு திறந்து காணி. இங்க பாருங்க, இது நானே செஞ்சேன். இது எப்படிமா இருக்கு? ஏன் அழகா செஞ்சிருக்கிறியே கனி. ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு கேக்குன்னு மூணு அடுக்கு இருக்க, அழகா இருக்கு. மெழுகுவர்த்திலாம் பத்த வச்சு. நான் உங்க போன்ல தான் யூடியூப்ல பார்த்து செஞ்சேம்மா நேத்து. கள்ளி படிக்கிறதுக்கு போன் வேணும்னு கேட்டுட்டு இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தியோ? எம்மா சர்ப்ரைஸா இருக்கட்டேன்னு பார்த்தேன். இப்பவும் உங்ககிட்ட காமிச்சிருக்க மாட்டேன். சாயங்காலம் காணிக்கலான்னு பார்த்ததுக்கு நீங்க தான் இப்ப கேட்டுட்டிய. சரி சரி, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு அப்பாட்ட சர்ப்ரைஸா காணி. ஆ சரிம்மா. இன்னும் அந்த பாலக்குடி. ஏம்மா தம்பி எந்திரிச்சிட்டானா? இல்ல மக்களே, இன்னும் எந்திக்கல. எந்திரிச்ச உடனே உன்கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் தம்பியை பாத்துக்க, அம்மைக்கு வேலை இருக்கு பாத்துக்க. குலாப்ஜாம் பாயாசம் எல்லாம் செய்ய போறேன். மாதிரி ஒன்று பள்ளியிடத்துக்கு அனுப்புறதுக்கு சமைக்கணும்ல, நீ தான் பாத்துக்கிடணும் தம்பிய. ஆ சரிம்மா பாத்துக்கிடேன். ம் உள்ள வச்சாச்சு. தாங்க பாலை தாங்க, அதுல சிந்திராத பாத்து கவனமா குடி. ஆ சரிம்மா. பரவாயில்ல, நானும் இவ்வளவு வருஷம் கழிச்சு இன்னொரு பையன் வரப்போறானே, என்ன நீவா இது பண்ணுவாளோன்னு நினைச்சதுக்கு நல்ல பாசமா இருக்கா. எல்லாரும் மொத பிள்ளை பிறந்த உடனே அடுத்த பிள்ளை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பெத்துக்கிட்ட சொன்னாவ. ஆனா பத்து பதினோரு வருஷம் நம்மளுக்கு கேப் ஆகி போச்சு. ஆனாலும் எவ்வளவு பாசமா இருக்கா. இப்படி இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கு. கொஞ்சம் தம்பியையும் பாத்துக்கிடியா எதுனாலும், இல்லைன்னா யார்கிட்ட கொண்டு கொடுப்போம்? ரெண்டு பிள்ளைகளையும் நம்ம தான் போட்டு வளர்க்கணும். முதல்ல குலாப் ஜாமுக்கு செஞ்சிருவோம். அப்போம்னா பாகுல ஊற வச்சு அது ஊறிட்டு கிடக்கும், அதுக்குள்ள பாயசம் செஞ்சிடலாம்ல. முதல்ல சீனி பாகு செய்யணும். சீனி எங்க? ஏமக்கா பொறுமையா பாத்து பாத்து தூரு, தரைக்கு வலிச்சிட போகுது. ஏன் இப்படி சொல்லுதிய? மாறி தூக்க லட்சணத்தை பாரு, நல்லா குனிஞ்சு எல்லா இடமும் தூரிட்டு அந்த சோபாக்கு அடியில அவ்வளவும் குப்பை, உள்ள உள்ள அவ்வளத்தையும் தள்ளி வச்சிருக்கா. அப்படிதானே? ரெண்டு நாள் முன்னாடி நான் தூக்கி உள்ள இருந்து என்ன குப்பை வருது, உள்ள அவ்வளவு ஒரு நாளும் குனிஞ்சு தூக்கவே கிடையாது.
ஏம்மா நான் தூக்க தானே செய்வேன், அதுக்கப்புறம் வரக்கூடிய குப்பெல்லாம் உள்ள போகாம இருக்கும். அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? இங்க எனக்கே டஸ்ட் அலர்ஜி, நான் அதை வச்சுட்டு தூத்து தாரேன் உங்களுக்காண்டி. நீங்க ஆனாலும் பேசுவீ எப்படின்னா? தூசு மூக்குக்கு போனா யாருக்குனாலும் தும்மல் தான் வரும். உடனே டஸ்ட் அலர்ஜி அந்த அலர்ஜி இந்த அலர்ஜின்ட்டு ஒண்ணு தூக்காம இருக்காத. போற வீட்டுல போய் இப்படி சொல்லிட்டு இருக்கே முடியும்? மாமியார் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி விட்டுருவாமா வீட்டை தூக்காம இருந்தானா. டெய்லியும் காலையிலயும் சாயங்காலமும் வீடு தூக்கணும். தள்ளி போங்க. ஆமா இப்ப எதுக்கு என்ன ஏசிட்டு போறாவ? என் பாட்டுக்கு தூத்துட்டு நின்னே அவியிலே வந்து ஏசிக்கிட்டு தள்ளி போங்க எங்க. ஐயோ ஐயோ, இந்த அம்மை என்னத்த சொல்லதுக்கு, எல்லா கோவத்தையும் நம்மகிட்ட காணிக்குது. இங்க தூத்தாச்சு போதும், இனி அடுத்த ரூமுக்கு போவோம். எம்மா ஏமாக்கா ஏம்மா பாத்திரம் பூச சொல்லிட்டு எந்தால போனீங்க? விம் சோப்பு இல்லல்ல, பாத்திரம் பூசி சோப்பு மாதிரி என்னத்தை வச்சு பூசணும்? பூசி இடத்துல இல்லையோ, அங்க கபாடுக்குள்ள இருக்கமாக்கா, அதுல இருந்து ஒண்ணு எடுத்துக்க. அப்படியா, சரி எடுத்துக்கிட்டேன். ஆமா இந்த அண்டாயத்துக்கிட்டு எங்க போனீங்க? இது கழனி தண்ணி, அங்க குடத்துல போய் ஊத்த பண்ண மாட்டுக்கு. அப்படியா, நானே எதுவும் சாப்பாடு எதுவும் கொடுக்க போயிட்டீங்களோன்னு நினைச்சேன். சாப்பாடு யாருக்கு கொடுக்கணும்? இம்மா மறந்துட்டீங்களோ, இன்னைக்கு உமாத்த பையனுக்கு பிறந்த நாள் இல்லாம? குட்டி பையனுக்கா? ஆமா, போன வாரத்துல கூட சொன்னவல்ல உமாத்த. மறந்தே போயிட்டு பத்துக்க. ஏம்மா இன்னைக்குதான். அப்படியா, அதான் அவன் வீட்டுக்கு போயிருப்பேன்னு நினைச்சியோ? ஆமா, சர்வத்தை தீட்டு போனோன்னு ஏதாவது பண்டம் எதுவும் கொடுக்க போறாவளோன்னு நினைச்சேன். இல்ல மக்கா, இது கழனி தண்ணி, எனக்கு மறந்தே போயிட்டு. பிள்ளைக்கு ஒரு துணியாவது எடுத்து கொடுக்காண்டாமா? கொடுக்கணும் கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் பர்த்டேல அம்மாவே நம்மள கூப்பிட்டாவளா? இதெல்லாம் அவ கூப்பிட்டா போகணும், நம்ம நம்ம போய் நிக்க வேண்டியதான். கூப்பிட்டாலும் கூப்பிட்டாலும் என்ன ஒண்ணும் சொல்லல பாத்துக்க. அன்னைக்கு சொன்னா எப்படி பிறந்த நாள் வருது, எல்லாரும் வந்துடணுங்க கண்டிப்பான்னு. மாறி நேரத்துல ஒண்ணு வந்து கூப்பிட்ட மாதிரி இல்லையே. அங்க வேலையா இருப்பாவல, மறந்துருப்பாவளா இருக்கம்மா. நான் போய் குட்டி தம்பி பாத்துட்டு வரட்டா? இப்போ போவன் தம்பி போய் பாத்திரத்தை பூசி பிறகு போய்க்கிடலாம். பையன் முழிச்சிருக்க மாட்டான் இப்போ. ம் சரிம்மா, பாத்திரத்தை பூசிட்டு நான் போய் பாக்கேன்னு. ஆ சரி சரி. அம்மா உனக்கு நேத்து கவுன்சிலிங் போயிட்டு வந்தல, அது எப்படி லெட்டர்ல வருமா எப்படி? ஆமாம்மா, ரெண்டு மூணு காலேஜ் செலக்ட் பண்ணிருக்கேன். இன்னைக்கு தான் லெட்டர் வரும். பயமா இருக்கு, எந்த காலேஜும் தெரியல. எல்லாம் நம்ம ஊர்ல உள்ளதா இல்ல வெளியம்மா? ஒன்னே ஒண்ணு நம்ம ஊர் மேம், மாறி ரெண்டு வேற. திருநெல்வேலியில ஒண்ணு, மதுரையில ஒண்ணு. திருநெல்வேலி மதுரையா? ஏ அம்மா, இங்க இருந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆக மாட்டி போகணும்னாலே. அங்கெல்லாம் வேண்டமக்கா, நம்ம ஊர்ல உள்ளதுலே படி. ஏம்மா அப்படி இல்ல, அவிய நீ என்னதுல செலக்ட் பண்ணின்னு போடாவல அதுலதான் உண்டு. நம்மளா போய் படிக்கணும். இங்க உள்ள காலேஜ்ல நிறைய ரூபா கட்டணும். அவங்க தரக்கூடிய காலேஜ்ல படிச்சா கொஞ்சம் ரூபா கட்டினா போதும். அதுக்குன்னு இவ்வளவு தூரத்துலயா? அவ்வளவு தூரத்துல எல்லாம் நான் ஒண்ணும் விட மாட்டேன். இங்கனால பரவாயில்ல ரூபா போனாலும் போட்டு அண்ணன்ட்ட சொல்லி எடுத்து இங்கேயும் சேர்த்து விடுவோம். சரி வரட்டு, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். இப்பவுமே ஏன் அதை போட்டு பேசிட்டு இருக்கிறிய? சரி பாப்போம், போ போய் பாத்திரத்தை பூசு. ஆ சரிம்மா. சரி, பிள்ளைக்கு பிறந்த நாளைக்கு ஒரு துணி எடுக்கணுமே. இங்க நம்ம ஊர்ல உள்ள துணி கடையில ஒண்ணும் நல்லாவே இருக்காது. எங்க போய் எடுக்க? சின்ன பொண்ணுட்டையும் வசந்திட்டையும் கேட்டு பாப்போம், எடுத்துட்டாள் விளான்னு.
வசந்தி, ஏ வசந்தி.
ஆ என்ன காலையில கிடந்து அழுகிட்டு கிடக்குது. அது அந்த அடுக்கலையில வந்து நின்னு கூப்பிட்டா என்ன? அங்கதானே நான் நின்னுட்டு இருப்பேன், வேற எங்கேயுமா போக போறேன்?
என் செல்வா எனக்கு போன் அடிச்சான். இன்னைக்கு எந்த பையனுக்கு பிறந்த நாளா போகணும்னு சொல்லி போன் அடிச்சான். அம்மா பிறந்த நாளைக்கு என்னத்தை கொடுக்க போறா?
ஆமா இப்போ வந்து கேளுங்க என்ன கொடுக்க போறான்னு. நீங்க ஒரு பெரிய பாங்கிற முறையில உங்களுக்கு தான் முதல்ல அது தெரியணும். இன்னைக்கு வந்து நின்னுட்டு என்னத்தை கொடுக்க போறான்னு எனக்கு என்ன தெரியும்?
ஏன்னா என்னதான் யோசித்து வச்சிருந்தாலும் நீ ஒரு முடிவு பண்ணிருப்பா, அதை சொல்ல அது மாதிரி செஞ்சிருவோம்.
ஒரு அரை பவுனுக்கு ஒரு கை செயின் போடுவோம், வேற என்னத்தை போட்டு செய்யறதுக்கு? அத முதல்ல பிறந்தோடனே அஞ்சு பவுன்ல செஞ்சாச்சுல பேர் வைக்கும் போது.
சரி சரி, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். வேற துணி ஏதாவது எடுக்கணுமா?
வேற துணி எடுக்காண்டாமா, இன்னைக்கு மத்தியானம் போல போய் எடுத்துட்டு வருவோம். எப்ப அவன் ஃபங்க்ஷன் சொன்னான்?
சாயந்தரம் ஒரு ஆறு மணி போலன்னு சொன்னா பாத்துக்க.
சரி சரி, சீனாவை பல்ல எடுத்துக்கு அனுப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வருவோம்னு.
ஆ சரி வசந்தி.
ரூபாயெல்லாம் வச்சிருக்கிறீங்களா ரெடியா?
ரூபாயா? ஏன்டி அது?
மாறி யார்கிட்ட இருக்குன்ட்டு இவ்வளவு பழக்கம் விட்டுட்டு இருக்கிறியே?
ம், ஒன்ட்ட இருக்கும்ல, எடுத்து வை, பிறகு நான் சேர்த்து தாரேன்.
ஆமா, ஒரு பாடு தருவீரு. அந்த அஞ்சு பவுன் பெரிய பெருமை பீத்திக்கிட்டு பெரியப்பான்னு சொல்லிட்டு போட்டிரு அவனுக்கு. அதுக்கு மாசம் மாசம் வட்டி கட்டுறதுக்கு வக்கு இல்லாம அவன் என்ன வந்து ஏசிட்டு போய் நான் இப்ப மாசம் மாசம் கட்டிட்டு இருக்கேன் அவனுக்கு. என்ன இதுக்கு சேர்த்து நான் கட்டணும் அப்படிதானே? தாரேன் தாரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்குது. நீர் எப்ப வேலைக்கு போய் எப்ப எனக்கு தரது? நாமளும் ஒண்ணு தர மாட்டேன். உங்கள்கிட்ட காசு இருந்தா அரை பவுனுக்கு போடுவோம், இல்லைன்னா சும்மா கையை கட்டிட்டு போய் நின்னுட்டு நூறு ரூபா அந்த பையன் கையில கொடுத்துட்டு வருவோம்.
ஏ வசந்தி, இப்படி பேசாத, நான் தாரேன்னு சொல்லம்ல.
ஏன் அந்த நூறு ரூபா கொடுக்கறதுக்கு அது கூட உங்கள்கிட்ட இல்லாம தான் இருக்கும்?
என்ன ரொம்ப பேசியா? என்னால செய்ய முடியாதுன்னு நினைச்சியோ? அரை பவுன் என்ன, ஒரு பவுன் அந்த பையனுக்கு நான் அன்னைக்கு போடியே. நீ ஒண்ணும் கடைக்கு வராண்டா, நானே போய் பாத்தி எடுத்துக்கிட்டேன் போ.
எடுக்கப்படுத்த இடம் எனக்கு என்ன? உம்ம குடும்பமாச்சி உம்ம குவாத்திரமாச்சி, அதுல என்னைய போட்டு இழுக்காண்டா.
பெரிய இவா கையில நாலு காசு சம்பாதிச்ச உடனே கையில பிடிக்க முடிய மாட்டேங்குது. நாமளே என்ன இப்படி அம்பலத்து முறையிலே இருந்தேன். என்கிட்ட நூறு ரூபாய் இருநூறு ரூபான்னு கேட்கும் போதெல்லாம் கொடுக்க தானே செஞ்சேன். இப்போ அவ சம்பாதிச்ச உடனே கேட்டா தாராள. சரி, எல்லாம் சுயநலம் பிடிச்ச உள்ள இருக்காள்வ.
ஏ சின்ன பொண்ணு, ஏட்டி ஏட்டி, இதுல கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வை.
ஏம்மா என்ன தண்ணி கூட எந்திரிச்சுமே எடுக்க முடியலாமா? எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்க, அங்க எங்கன்னு பந்தாடிட்டு கிடக்கேன். ஏம்மா இங்கே இருங்க துணி.
துணியா யாருக்கு?
ஏம்மா உமா பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்காண்டி துணி ஆர்டர் போட்டிருந்தேனா வந்துட்டு நேத்தே, அதான் இன்னைக்கு பிரிச்சு பாத்துட்டு இருக்கேன். பாக்குறீங்களா நீங்களும்?
பிறவு பாத்துக்கடெல்லாம் தண்ணி கொண்டு வா சின்ன பொண்ணு.
கொண்டு வரமா, ஆளாளுக்கு அங்க இங்கன்னு போட்டு அழைக்காவ.
போன் அடிச்சுட்டு கிடக்கு. இவன் எங்க போனா? ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு போன் அடிக்குது.
ஏன் என்ன வாரேன் என்னங்க அப்படிங்க? ஆளாளுக்கு நம்மள ஏழ முடியாவ.
இவ ஏன் இப்படி கடுகடு நிக்கா?
சின்ன பொண்ணு போன் அடிக்குது.
யோ எதுக்கே இப்படி கிடந்து அலறிட்டு கிடக்கிறீ? சும்மா இருந்து போனை தானே பாத்துட்டு இருக்கீரு. அந்த போனை எடுத்துக்கொண்டு என்கிட்ட தந்தாதான் என்ன? அவ்வளவு வேலையை நான் தான் செய்யணுமா இழுத்து போட்டு?
வா போன் அடிக்கும்னா நீ தானே வந்து பாக்கணும். அதுக்கு ஏன் இப்படி கிடந்து அலறிட்டு கிடக்கா? யாருன்னு எடுத்து பேசு.
சே, என்ன மனுஷனோ தெரியல. யாரு தங்குக்கு அடிக்காவ? ஹலோ எக்கோ.
ஆ சின்ன பொண்ணு, ரொம்ப பிஸியா? போன் அடிக்கடிக்கு எடுக்கவே மாட்டாங்க.
ஐயா அப்படி எல்லாம் இல்லக்க, அங்க முன்னாடி நின்னு அங்க ரூமுக்கு வரதுக்குள்ள அடிச்சுட்டே கிடந்துச்சு. என்னக்கா சொல்லுங்க.
எடி இன்னைக்கு உமா பையனுக்கு பிறந்த நாள்ல, அதுக்கு ஏதாவது புது துணி எடுத்தியா?
ஆ எடுத்தேங்க, ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருந்தேன், நேத்து தான் வந்துச்சு. இன்னைக்கு சாயந்தரம் போல கொண்டு வரணும்.
அப்படியா? ஏடி ஆர்டர் பண்ணும்போது எனக்கு ஒண்ணு போட்டிருக்க கூடாதாடி? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு உனக்கு தோணுச்சா பத்தியா?
எல்லாம் சுயநலமா இருங்க.
ஏக்க நான் உங்களுக்கு அடிச்சு பார்த்தேங்க. நீங்க அங்க இருந்தீல்ல உங்க தங்கச்சி மோ சடங்கு சொல்லிட்டு உங்களுக்கு போனே போகல. அந்தால நான் எனக்கு மட்டும் ஆர்டர் போட்டு மறுநாள் மறந்தே போயிட்டேன். நேத்து வந்தப்பறதான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அதுவும் மறந்துட்டுக்க. சாரிக்கா, மன்னிச்சுக்கிடுங்க.
சரி சரி, வசந்தி என்ன செஞ்சிருக்கான்னு பாப்போம். நான் துணி எடுக்கிறதுக்கு கடைக்கு போகணும்ல, அதான் உன்னையும் கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தேன், நீ எடுக்கலனா.
இப்பவும் ஒரு பிரச்சனை இல்ல. நான் துணி எடுத்தா என்ன உங்க கூட வரமாட்டேனா? நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஸ்கூட்டி எடுத்துட்டு இப்ப டர்ருன்னு அங்க வந்து நிக்கி.
டர்ருன்னு வந்துருவியா? சரி, அப்பம்னா மத்தியானம் போல போவோமா?
ஆ சரிக்கா போவோம்.
சரி, நான் வச்சிரட்டாமாப்பா?
ஆ சரிக்கா வைங்க.
அம்மா துணியெல்லாம் எடுத்திருக்கா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
சொன்னா மட்டும் நீங்க ரூபா தரைய போறிய? நான் யார் ரூபால இருந்தா ஆர்டர் போட்டேன்.
ம், உன் ரூபாய் எல்லாம் எல்லாம் நான் சம்பாதிச்ச காசு.
என்ன பிரிச்சு பேசுது இல்ல?
இப்ப ஒண்ணுமே சொல்லல, நீ எடுத்து துணியை காட்டு பாப்போம்.
ஆ அப்படி சொன்னீங்களோ, நாங்க எடுத்துட்டு வரேன்.
எம்மா இவிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு.
எங்க இருங்க, ரெண்டு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்.
நீ ஒண்ணு காணாதா?
எங்க அழகு போல இருக்குவங்க. நம்மளுக்கு ரெண்டும் பொட்ட பிள்ளைகளு, ஆம்பளை பிள்ளைகளுக்கு துணியை பார்த்தோன்னா ஆசை வந்துட்டு அதனால எடுப்போன்னு எடுத்தேன். இப்போதைக்கு என்ன?
ஆ சரிம்மா, ஒண்ணு இல்லை, எடு எடு திறந்து காணி பாப்போம்.
ம் இது எப்படி இருக்கு?
அழகா இருக்க, நடுவுல என்ன பொம்மலா இருக்கு?
ம் அதான் எனக்கும் பிடிச்சிருந்தா தான் எடுத்தேன். இது என்னொன்னு.
ஓ குவாட்டு சூட்டு.
ஆமா ஆமா அழகா இருக்கும்ல, ஆரஞ்சு கலர் இந்த பையனுக்கு அழகா இருக்கும், அதான் எடுத்தேன்.
சரி சரி. ஆமா எப்ப சாயந்தரமா போனோம்?
ஆமா ஆமா நீங்களும் வாங்கண்ணே, சேர்ந்து போவோம்.
அவ கூப்பிட்டாளா?
கூப்பிட்டாதான் போவீங்களோ? என் ஃப்ரெண்டு அவ கூப்பிட்டாலும் நான் முன்னாடி போய் நிப்பேன்.
சரி சரி போ போ.
நீங்களும் வரணும்.
சரி வாரேன்.
ம் அங்க போய் வேலையை பாக்கினா அப்படி எங்க அம்மைட்டையும் காணிக்கணும்.
ஆட்டு போ. ஹம், எல்லாம் இஷ்டத்துக்கு செய்யா.